அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹலோ எவ்ரிவான். ஸோ மறுபடியும் இன்னொரு வீடியோவோட தமிழ் சாமுராயிலிருந்து ரிம்சானா. பார்க்குற பக்கம் எல்லாமே மாங்காய் தான். ஸோ மாங்காய் சீசனுக்கு தான் இதை செஞ்சு வைக்கலும். செஞ்சு வச்சேன்னு சொன்னாலும் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் போனாலும் கெடாது. ஸோ அந்த மாதிரியான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிறது. இப்போ நான் செய்யக்கூடிய இந்த ஃபுட் ஐட்டம் எல்லாமே மாதிரி நான் ஹஸ்பண்ட்க்கு அனுப்புறதுக்காக செய்கிறது தான். ஸோ அப்படியான ஐட்டம் தான் எல்லாமே நான் அப்லோட் பண்ண போகிறேன். லாங் டேர்ம் கொஞ்சம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி அந்த ரெசிபிஸ் தான் எல்லாமே மாதிரி அப்லோட் பண்ணுறதா இருக்கும். ஸோ இதை நான் வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்குன்னு சொல்கிறதுனால நிறைய மாங்காய் யூஸ் பண்ணி தான் செய்கிறேன். ஸோ இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் அளவு எல்லாமே மாதிரி கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் சரியாக நான் கொடுத்துட்றேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக அதை பார்த்துக்கொள்ளையிலுமா இருக்கும். மாங்காய் எல்லாமே நாங்கள் இந்த மாதிரி சீவி எடுத்துட வேணும். நல்ல முத்தின மாங்காவாக இருக்க வேணும். அந்த மாங்காய் லைட்டாக அந்த ரைப்பாகிற பதம் இருக்கும் இல்லையா, பழுக்கிறதுக்கு அண்ணன் என்னன்னு இருக்கும், பழுத்திருக்காது. ஸோ அந்த மாதிரியான ஸ்டேஜில் இருக்கக்கூடிய காய் வந்து இதுக்கு நல்லாவே நல்லா இருக்கும். ஸோ அது கொஞ்சம் லைட்டாக மஞ்சள் வர மாதிரி இருக்கும் அப்படின்னாலும் அது முத்தின காய் தான். ஸோ அந்த மாதிரியான காய்களை தோலை சீவி எடுத்துட்டு கிரேட்டரில் அந்த பெரிய பகுதி இருக்கும் இல்லையா, கொஞ்சம் பெரிய கண் வந்த மாதிரி இருக்கும். ஸோ அதில் வச்சு அப்படியே கிரேட் பண்ணி எடுக்க வேண்டியது தான். ஸோ இதில் விதைகளை நாங்கள் யூஸ் பண்ண போகிறதில்ல, சீட்ஸ் எல்லாமே தூக்கி போட்டுருவோம். சதை பகுதியை மட்டும்தான் இதில் நாங்கள் பாவிக்க போகிறோம். இந்த மாங்காய் சட்னி செய்கிறதுக்கு பெரிய அளவு இன்க்ரீடியன்ட்ஸ் எங்களுக்கு தேவைப்பட போகிறதில்ல. மாங்காய், அதோடைய சீனி, அடுத்ததாக மிளகாய்த்தூள், கொச்சிக்காய் தூள் இருக்கும் இல்லையா. ஸோ நான் இங்கே வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கிறேன். காஷ்மீரி, அதே மாதிரி நார்மலாக நாங்கள் பாவிக்கக்கூடிய மிளகாய். அடுத்ததாக கடுகு, சீரகம், சீரகம் அரைச்சதில்லை, இந்த மாதிரி முழு சீரகம், மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு எங்களுக்கு பாவிக்கலுமா இருக்கும். ஸோ அதை தவிர முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட்டுன்னு சொன்னால் இதில் இஞ்சி நாங்கள் பாவிக்க வேணும். ஸோ இவ்வளவு தான் தேவையான பொருட்கள். ஸோ முதல்லையே நாங்கள் எடுத்து வச்சிருக்கக்கூடிய சீனி, அடுத்ததாக மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், இது எல்லாமே உண்டா போட்டுட்டு இதில் உப்பையும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுற வேணும். ஸோ மிக்ஸ் பண்ணி வச்சதை ஒரு பதினஞ்சு நிமிஷம் நாங்கள் அப்படியே ஊற வச்சுட்டாலே அதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே அப்படியே வெளியாகிரும். இந்த ஸ்டேஜ்லேயே இதை சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா எல்லாமே ஒன்று சேர ஊறி வந்துருக்கு வந்திருக்குது இல்லையா. ஸோ அந்த டைமில் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இதை சாப்பிட்றதுக்கு. ஸோ நாங்கள் இப்படியே இதை வச்சிட போகிறோம் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மாதிரி. உப்பை நீங்கள் மிக்ஸ் பண்ணுற டைமுக்கு ஆட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் நீங்கள் அடுப்பில் வைக்கிறீங்க இல்லையா, அதுக்கு பிறகு கூட ஆட் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ அதில் எந்த இஷ்யூவும் வரப்போகிறதில்ல. அதே போல் தான் இஞ்சி. இஞ்சி வந்து நாங்கள் ஜூலியன்ஸ் மாதிரி கட் பண்ணிக்கொள்ள வேணும். ஜூலியன்ஸ்ன்னு சொன்னால் இப்போ நீங்கள் இந்த மாங்காய் பார்க்குறீங்க இல்லையா, நீட்ட நீட்டமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நீளமான வாக்கில் சின்ன சின்ன ஸ்ட்ரிப்ஸ் மாதிரி கட் பண்ணி எடுத்துட வேணும். அரைச்சி போடுறதில்லை இஞ்சியை. ஸோ இந்த மாதிரி இஞ்சியையும் இதே ஸ்டேஜில் நீங்கள் ஆட் பண்ணிக்கொள்ளலாம். இல்லை நீங்கள் ஆரம்பத்தில் மிக்ஸ் பண்ணிக்கிட்ட கூட ஆட் பண்ணிக்கொள்ளலாம், அதில் பிரச்சனை ஒன்றும் இல்லை. ஸோ ஏதாவது ஒரு தருணத்தில் குக் பண்ண முந்தி இஞ்சியை போட்டுட்டீங்கன்னு சொன்னால் சரி.
இப்போ நாங்கள் அடுப்பில் அப்படியே நாங்கள் ஒரு தாச்சியை வச்சுட்டு அதுக்கு மேலே இதை ஃபுல்லாகவே ஒரே அடியாக கொட்ட வேண்டியது தான். இப்போ நாங்கள் அடுப்பை பற்ற வச்சிட வேணும். ஆரம்பத்திலேயே இதை நாங்கள் மிக்ஸ் பண்ணுற நேரத்தில் எடுத்து வச்சிருக்கக்கூடிய கடுகையோ சீரகத்தையோ நாங்கள் இதில் மிக்ஸ் பண்ணலை. காரணம் என்னென்னா, சீரகத்தை நாங்கள் இதில் மிக்ஸ் பண்ணினதுக்கு பிறகு வந்து ஊறி ஊறி லைட்டாக ஒரு கசப்பு தன்மை வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரியான கசப்பு தன்மை வராமல் இருக்கிறதுக்கு தான் அடுப்பில் இந்த சூடு ஏறி வர்ற ஸ்டேஜ் இருக்கும் இல்லையா, அந்த நேரத்தில் சீரகத்தையும் அதோடைய கடுகு இந்த ரெண்டையுமே இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிட வேணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு மொத்தமாகவே பதினஞ்சு நிமிஷம்தான் இதை அடுப்பில் வச்சிருக்கணும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சீனி தான் கரைஞ்சி அப்படியே தண்ணி மாதிரி இருக்குது. ஸோ அந்த சுகர் சிரப்லேயே அப்படியே இந்த மாங்காய் குக்காகி வரத்துக்கு பதினஞ்சு நிமிஷம் தான் போகும். அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலே நீங்கள் இதை வைக்க வேண்டியதில்லை. வச்சிட்டிங்கன்னு சொன்னால் சீனி கிறிஸ்டலைஸ் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த ஓரத்துலலாம் ஒட்டி ஒட்டி வரும் இல்லையா, ஸோ அந்த மாதிரியான ஒரு ஸ்டேஜுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் கட்டாயமாக பதினஞ்சு நிமிஷத்தில் இறக்கிடுங்க. அதுக்கு மேலே நீங்கள் இதை குக் பண்ண தேவையில்லை. ஸோ இதை மிச்ச நாளைக்கு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னு சொன்னால் ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரில் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுக்கொள்ளலும். அப்படி இல்லைன்னு சொன்னால் இதை நீங்கள் ஸ்டெரிலைஸ் பண்ணுறேன்னு சொல்லுவோம். ஒரு கிளாஸ் போத்தலை வந்து சுடு தண்ணியில் போட்டு, பொங்குற தண்ணியில் போட்டு அப்படியே சுட வச்சு எடுத்துட்டு அதை கம்ப்ளீட்டாக தொடச்சி எடுக்க வேணும். இது சூடாக இருக்கிற நேரத்திலேயே அந்த பொட்டிலுக்குள்ளால் இதை போட்டு இறுக்கமாக மூடி வச்சிடணும். பொட்டிலை திறந்துட்டிங்கன்னு சொன்னால் அப்படியே யூஸ் பண்ணிடுங்க. இல்லைன்னு சொன்னால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஸ்டோர் பண்ணி மிச்ச நாளைக்கு அதை யூஸ் பண்ணலாம்.